Welcome to Kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. கணவன் மனைவிக்குள்ள நிறைய மறக்க முடியாத தருணங்கள் இருக்கும். குறிப்பா கல்யாணமான புதுசுல அவங்க ஹனிமூனுக்கு போனதை பத்தி ரொம்ப நாளா பேசிட்டு இருப்பாங்க, நினைச்சிட்டு இருப்பாங்க. சென்னையை சேர்ந்த அரவிந்த் பிரீத்தி ஜோடியும் நிறைய எதிர்பார்ப்போட ஹனிமூனுக்கு போனாங்க. ஆனா அங்க நிகழ்ந்த ஒரு பெரும் துயரம் அவங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு.
தாலிக்கயிறில் பூசப்பட்டிருந்த மஞ்சளின் வாசம் கூட இன்னும் மாறவில்லை. அதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது பிரீத்தியின் வாழ்க்கையில். புது பெண்ணாய் வெக்கப்பட்டுக் கொண்டிருக்க வேண்டியவர் இன்று கதறி அழுது கொண்டிருக்கிறார். திருமணத்திற்கு கொடுக்கப்பட்ட பரிசு பொருட்களை கூட இன்னும் முழுதாய் பிரித்து பார்த்திருக்க மாட்டார். அதற்குள் பிரிந்து போய்விட்டார் அரவிந்த். திருமணம் முடிந்ததும் தம்பதிகள் மறு கல்யாணம் பார்க்க வேண்டும் என்று தமிழில் ஒரு முறை இருக்கிறது. அதற்கு காரணம் இடையில் எதுவும் துக்க சம்பவம் நடந்துவிடக் கூடாது என்பதால் தான். உறவுகளில் கூட நடக்கக்கூடாத துக்க சம்பவம் பிரீத்தியின் வீட்டுக்குள்ளேயே நடந்து போய்விட்டது. அதுவும் மிக கோரமாக. சென்னை அமைந்தகரையை சேர்ந்தவர் அரவிந்த். அதே பகுதியை சேர்ந்த பிரீத்தி என்பவரை கடந்த பத்தாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இரு வீட்டு சம்மதத்தோடுதான் இருவரின் திருமணமும் விமர்சையாக நடந்தது. திருமணத்துக்காக வீட்டின் வாசலில் நட்டு வைத்த பந்தக்காலை கூட இன்னும் அகற்றப்படாத நிலையில் அதே வாசலில் இறப்பிற்கான பந்தல் போடப்பட்டது. வேதனையின் உச்சம்.
அநியாயமா என் புள்ள போயிடுச்சே, ஆசையா அனுபவிக்கலையே. ஏழு நாள்ல என்னப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி.
அரவிந்த் பிரீத்தி திருமண வாழ்த்து சொல்லி நண்பர்களால் ஒட்டப்பட்டிருந்த போஸ்டரின் மேலேயே அரவிந்தின் இரங்கல் செய்திகள் ஒட்டப்பட்டிருந்தது. போஸ்டரை நேரில் பார்த்தவர்கள் யாரும் நம்பவில்லை. திருமணமான ஏழு நாளில் புது மாப்பிள்ளை மரணமடைந்து விட்டார் என்பதை யார்தான் நம்புவார்கள்? திருமணம் முடிந்து புது ஜோடிகளாய் உறவினர்கள் வீட்டுக்கு விருந்துக்கு கூட செல்லாமல் ஹனிமூன் கிளம்பினர் அரவிந்தும் பிரீத்தியும். எல்லா புதுமண ஜோடிகளைப் போல் இவர்கள் இருவரும் நிறைய மகிழ்ச்சியோடுதான் போனார்கள். ஆனால் அரவிந்தின் இறந்து போன உடலோடுதான் கண்ணீரோடு திரும்பி வந்தார் பிரீத்தி.
சொல்லாம போயிட்டீங்களே.
ஒரு வாட்டியாவது கூப்பிடுவீங்களா பிரீத்தின்ட்டு? நான் உங்க குரல எப்பங்க இதோட கேட்பேன். டெய்லி ஃபோன் பண்ணுவீங்களே ஆபீஸ்ல.
நாலு நாள் கை முன்னாடி அடங்கிச்சுமா.
உன்னமா ஏழரை மணி வரைக்கும் செஞ்சுன்னு இருக்கிறேன்.
நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான அரவிந்த். ஒரு தனியார் நிறுவனத்தில் மெடிக்கல் ரெப்பாக வேலை செய்து வந்தார். அரவிந்துக்கு இரண்டு சகோதரிகள். அதில் ஒரு சகோதரி கணவரோடு இல்லாமல் அரவிந்த் வீட்டில்தான் வாழ்ந்து வருகிறார். இவரது தந்தைக்கும் தாய்க்கும் உடல்நிலை சரியில்லை. குடும்பத்தில் யாராலும் சம்பாதிக்க முடியாத நிலை. ஒட்டுமொத்த குடும்பமும் அரவிந்தின் வருமானத்தை நம்பித்தான் இருந்தது.
என் பையன் என்னை தங்கமாக வச்சுன்னு இருந்தான். என்னை புருஷன் கூட அப்படி வச்சுன்னு இல்லை, என் புள்ள அப்படி தங்கமாக வச்சுன்னு இருந்தது. என் புருஷன் என் புள்ள எனக்கு ஒரு நோய் வரக்கூடாது, ஒரு இது வரக்கூடாது. எனக்கு இப்போ யாரை நம்பி நான் இருப்பேன்? என் புள்ள போயிடுச்சே, நான் யாரை நம்பி இருப்பேன்? யாரை நம்பி என் பொண்ணுங்களை பார்ப்பேன்? யாரை நம்பி என் பொண்ணுங்களை பார்ப்பேன்ப்பா? அவன் மலைப்பா எனக்கு சம்பாதிக்குது, அப்படியே குத்துருவான்ப்பா என் புள்ள.
குடும்ப பொறுப்பு ரொம்ப அழுத்தினாலும் அதை சரியாக கையாண்டு அதே நேரத்தில் நண்பர்களோடு ரொம்ப ஜாலியாக இருக்கிற பையனாகவும் இருந்தார் அரவிந்த். பார்த்தவுடன் பிடித்துப் போகிற முகம் அரவிந்துக்கு.
என் புள்ள துணி கடையிலலாம் போய் வேலை செஞ்சு தீபாவளி டைமில் எனக்கு பணத்தை கொடுப்பான்ப்பா என் புள்ள. என் புள்ள ஊதாரி கிடையாது, எந்த பழக்கமும் கிடையாதுப்பா என் புள்ளக்கிட்ட. குடிச்சிட்டு நின்று பேசினுக்கிற இடத்துல கூட நிற்க மாட்டான்ப்பா என் புள்ள. என் புள்ளைய நான் பொத்தி பொத்தி வளர்ந்தேன். இப்போ யாரை நம்பி நான் இருப்பேன்? என் புள்ள போயிடுச்சே, நான் யாரை நம்பி இருப்பேன்?
நல்ல குணம், பொறுப்பான பையனாகவும் இருந்ததால் நிறைய இடத்திலிருந்து பெண் கொடுக்க வந்தார்கள். ஆனால் அரவிந்துக்கு பிடித்துப் போனது பிரீத்தியைத்தான். இரு வீட்டாரும் மிகவும் மகிழ்ச்சியோடு திருமணத்தை முடித்தார்கள். இன்னும் மாப்பிள்ளை வீட்டார் எல்லோரும் கூட பிரீத்திக்கு அறிமுகமாகவில்லை. அதற்குள் அரவிந்தை இழந்து போயிருக்கிறார் பிரீத்தி.
என் புள்ள ஒன்றுப்பா எனக்கு. எனக்கு இருக்குது ஒரே புள்ள. நான் ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணேன், ஜாம் ஜாம்னு போனேன். நான் கையில் வச்சு கல்யாணம் பண்ணப்பா, கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணப்பா என் புள்ளைக்கு. என் புள்ளைக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
பார்த்து பார்த்து அனுப்புனா, பார்த்து பார்த்து அனுப்புனேன், திரும்பி வராத போயிட்டானே.
முன்பெல்லாம் தேனிலவுக்கு செல்லும் புதுமண தம்பதிகள் குளிர் பிரதேசம் அல்லது சுற்றுலா தலங்களுக்கு சென்று தங்கள் நினைவலைகளை சேகரித்து வந்தனர். ஆனால் இன்றைய தலைமுறை தங்கள் தேனிலவை மேலும் சுவாரஸ்யப்படுத்த சாகசம் நிறைந்த இடங்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படித்தான் தங்கள் ஹனிமூனுக்கு குளுமணாலி போகலாம் என திருமணத்திற்கு முன்பே திட்டமிட்டிருக்கின்றனர் பிரீத்தியும் அரவிந்தும். ஆனால் திருமணத்திற்கு பின் அவர்கள் தேனிலவு செல்லும்போது அப்பா சம்மதிக்க மாட்டார் என்பதால் வேறு மாதிரி சொல்லி சென்றிருக்கின்றனர்.
என்கிட்ட என்னென்னா, நான் போன போகிறத தடுத்துருவேன், நான் போக விட மாட்டேன், அவ்வளோ தூரம் வேண்டாம், அதனால் நீ போகக்கூடாது அப்படின்னு தடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வரலாம் சொல்லிக்கிறான். சிம்லா போகிறேன்னா அவங்க அம்மாவுக்கு சிம்லானா என்னன்னு தெரியாது.
எனக்கு புரியலப்பா அவன் சொல்கிறது. குல் மணாலின்னாப்பா அதான் சொன்னான். ஆனால் எனக்கு இவ்வளோ தூரம் இருக்கேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, அவ்வளோ விவரம் கிடையாது. என்கிட்ட காசு கேட்டான், என் காசை எடுத்துன்னு போனான். அவன் பிஎஃப் காசு எடுத்துன்னு போனான்ப்பா. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு நம்ம தான் சந்தோஷத்தை அனுபவிக்கல, என் புள்ளையாவது சந்தோஷத்தை அனுபவிக்கட்டும்னு தான் பண்ணாங்க. ஓகே சொன்னோம், சரிப்பா போயிட்டு வாப்பா. ஆனாலும் சொன்னேன் நான், அவசரப்படாதப்பா, இருப்பா, மெதுவாக போகலாம். என்ன நட்டாத்துல விட்டு போயிட்டானப்பா.
தன் மகன் பட்ட கஷ்டங்களை எண்ணி வருத்தப்பட்ட அரவிந்தின் அம்மா திருமணத்திற்கு பிறகாவது மகன் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என அவர் ஆசைப்பட்டதற்கு சம்மதம் தெரிவித்தார். தேன்நிலவுக்கு தன் மனைவியுடன் சென்றாலும் தன் அம்மாவிடம் பேச தவறவில்லை அரவிந்த். தன் அம்மாவிடம் இரண்டு நாட்கள் பேசிய அரவிந்த் மூன்றாவது நாள் பேசவில்லை. மகனின் போன் காலுக்காக காத்திருந்த அம்மாவுக்கு தொலைபேசி அழைப்பு வந்தது. ஆனால் அந்த அழைப்பு அரவிந்திடமிருந்து வரவில்லை. மாறாக அரவிந்தின் மரண செய்திதான் அம்மாவின் காதுகளை ரணமாக்கியது.
என் புள்ளி ஆசை ஆசையான்னு போனான்ப்பா. எப்படிப்பா என்னால் ஜீர்ணிக்க முடியும்? ஏம்மா இந்த மாதிரி பண்ணானுங்க? பணத்தை கொட்டி என் புள்ளிய சாவச்சிட்டானுங்களே.
படிக்கும்போதே பார்ட் டைம் வேலை என சின்ன வயசுல இருந்து கஷ்டங்கள் அனுபவித்து வந்த அரவிந்த் வாழ்வின் சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தது திருமணத்திற்கு பின் இருந்த அந்த ஏழு நாட்கள்தான். புது மனைவியுடன் நொடி நொடியாய் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்த அரவிந்த் கொண்டாட்ட மனநிலையில் இருந்திருக்கிறார். குளுமணாலியில் வெளிநாடுகளில் இருப்பது போல் மலைகளுக்கு நடுவே பறக்கும் பாராகிளைடு இருந்திருக்கிறது. பலர் அதில் பறந்து கொண்டிருக்க புதுமண தம்பதிகளுக்கும் அதில் பறக்கும் ஆசை வந்திருக்கிறது. முதலில் பைலட்டுடன் பிரீத்தி பறந்திருக்கிறார். அவர் வானில் பறந்ததை உற்சாகத்துடன் பார்த்து மகிழ்ந்தார் அரவிந்த். பிரீத்தி திரும்பி வந்த பின் அரவிந்த் பறக்க தயாராகி இருக்கிறார்.
நடக்க இருக்கும் விபரீதம் அறிந்திராத அந்த புது மனைவி அரவிந்தை உற்சாகப்படுத்தி அனுப்பியிருக்கிறார். பைலட்டின் துணையோடுதான் அரவிந்த் வானில் பறந்திருக்கிறார். கொஞ்ச தூரம் வானில் பறந்து சென்ற அரவிந்தை திடீரென காணவில்லை. வெகு நேரம் வானத்தை பார்த்தபடியே நின்றிருக்கிறார் பிரீத்தி. நீண்ட நேரமாகியும் அரவிந்த் திரும்பவில்லை.
இன்னைக்கு கொஞ்சம் வசதி படைச்சவங்க ஹனிமூனுக்கு போகும்போது நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு அவங்க சரியாக பார்க்கறதில்ல. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸை நடத்துகிறவங்க முறையாக பயிற்சி எடுத்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் அது இல்லைன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து பேசுவோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இது kannadi பாட் பை அரசன் சோப்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை. புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு இந்த ஹனிமூன் காலம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு காலம். ஒருத்தர் ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, நிறைய பேசிப்பாங்க. அரவிந்த் பிரீத்தி தம்பதியும் அவங்களோட ஹனிமூனில் நிறைய இடத்த சுற்றி பார்த்துருக்காங்க, நிறைய மனசு விட்டு பேசியிருக்காங்க. ஆனால் பேராகிளைடிங் அவங்களோட வாழ்க்கையை நிர்மூலமாக்கிடுச்சு.
மொழி தெரியாத ஊரில், யாரும் துணைக்கு இல்லாத இடத்தில் அரவிந்த் தன்னோடு விளையாடி இருக்கிறார் என்று நினைத்திருக்கிறார். ஆனால் அரவிந்த் ஆயிரம் அடிக்கு கீழே உயிருக்கு போராடிக் கொண்டிருந்திருக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து பிரீத்திக்கு உள்ளுணர்வு ஏதோ தவறு நடந்திருப்பதாக சொன்னாலும் அவரின் மனம் அதை ஏற்கவில்லை. இருந்தாலும் சந்தேகமடைந்த பிரீத்தி நிர்வாகத்திடம் சென்று சொல்லியிருக்கிறார். அப்போதுதான் அரவிந்த் சென்ற பாராகிளைட் விபத்தில் சிக்கியிருப்பது தெரிந்திருக்கிறது. துடிதுடித்துப் போயிருக்கிறார் பிரீத்தி. எல்லா தெய்வங்களையும் வேண்டியிருக்கிறார். ஆனால் அவர் வாழ்க்கையை திருப்பி போட்டுவிடும் துயர செய்திதான் அவருக்கு வந்திருக்கிறது.
இவங்க பேசுனாங்க, நான் கேட்டேன்ப்பா, அதுக்கு ஒன்றுமே உள்ளே காட்டல காட்டல அத்தை, என்னை உள்ளே இட்டுன்னு போகல அத்தை, எப்படி இருக்கிறாருன்னா உயிராக இருக்கிறாருன்னு தான்ப்பா அது சொல்லிச்சு. அதுக்கப்புறம் தான்ப்பா அதுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் உள்ளே இட்டுன்னு போனால் எனக்கு காட்டல அத்தே, அத்தை காட்டல அத்தைன்னு. இப்போ தான்ப்பா வெடிகாலம் அஞ்சு மணிக்கு தான்ப்பா எனக்கு இறந்தாருன்னே தெரியும், இதுக்கு முன்னாடி தெரியாது. அவர் வந்து சொன்னதை நான் கவனித்தேன். ஆனால் எல்லாரும் நல்லா இருக்கிறாரு நல்லா இருக்கிறாருன்ட்டாங்க.
பாராகிளைடில் பறந்த அரவிந்த் பெல்ட் அறுந்து கீழே விழுந்ததில் உடல் சிதறி இறந்து போயிருக்கிறார். ஒரு குடும்பத்தின் ஆண் வாரிசு, ஒரு புது பெண்ணின் கணவன் திசை தெரியாத ஊரில் அநியாயமாக மரித்துப் போனார். ஏழு நாள் கூட முழுதாய் வாழ்ந்திடாத பிரீத்தி அழுது புரண்டிருக்கிறார். அவரின் அழுகையை துடைக்க அங்கு யாரும் இல்லை. ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லாத இடத்தில் அன்பை பொழிந்த கணவனின் உடலோடு தனித்து நின்றிருக்கிறார் பிரீத்தி.
பிரீத்தி குட்டி பிரீத்தி குட்டின்னு கூடுங்களே, இனிமே யார் என்ன அடி கூடுவா?
பிரீத்தி குட்டி பிரீத்தி குட்டின்னு கூடுங்களே.
என் புள்ள எவ்வளோ எவ்வளோ உடைய எதிர்பார்ப்போடு போயிருக்கோம். ஏழு நாள் வாழ்ந்த வாழ்க்கை பாரு. ஏழு நாளில் என் புள்ளைய துக்கத்தை தூக்கின்னு வந்தீங்களே. உன்ன வரல என் புள்ள சிங்கம் மாரி இருப்பான்ப்பா, ராஜா மாரி. மூட்டை கட்டி தூக்கின்னு வருவா நான் அனுப்புனேன். மூட்டை கட்டி தூக்கின்னு வரப்பா நான் அனுப்புனேன்.
கணவனின் கைகோர்த்து சென்ற பிரீத்தி அரவிந்தின் உடலோடு சென்னை திரும்பி வந்தார். எவரின் ஆறுதலும் அவரை சமாதானப்படுத்தவில்லை. கதறி அழுது கொண்டே இருக்கிறார்.
இப்படி குடுடி இப்படி போக்குடி அடிங்களே. எனக்கு அன்பை வாரி வாரி கொடுத்தீங்களே, அதே அளவுக்கு வலியோ கொடுத்துட்டீங்களே, வலியோ கொடுத்துட்டீங்களே. கும்பிட்ட தெய்வம்லாம் எங்க போச்சீங்க? ஒரு தெய்வம் கூட கண்ணை திறந்து பார்க்கலங்க, நம்மளை காப்பாத்த வரலங்க.
அரவிந்தின் திருமணத்திற்கு வர முடியாதவர்கள் அவரின் இறப்புக்கு வந்ததை எண்ணி வேதனையடைகிறார்கள். அரவிந்தின் உறவினர்கள், நண்பர்கள், வேலை செய்தவர்கள் என மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கண்ணீர் மல்க அரவிந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். இருக்கும் இடம் தெரியாமல் மிக அமைதியாக வாழ்ந்து வந்த அரவிந்த் அந்த பகுதியை சோகத்தில் ஆழ்த்தினார். கல்யாண வீடு இப்படி கருமாதி வீடாக மாறிவிட்டதே என்ற அழுக்குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அரவிந்தின் இறப்பை யாரும் விபத்து என ஏற்க மறுக்கிறார்கள். இது அந்த பாராகிளைடிங் நிறுவனம் அலட்சியத்தால் செய்யப்பட்ட கொலை என்றே கூறுகிறார்கள்.
போன இடத்துல அவர் பிளட்டு பெல்ட்டு லூஸ் ஆகி தான் விழுந்துட்டாருன்னு சொல் கேள்வி இது பேப்பர்லேயும் அப்படி தான் வந்திருக்கு. ஆனால் இந்த பெல்ட்டு ஃபிட் பண்ண வேண்டியது அந்த பைலட்டுடைய, அந்த ஓட்டுற அந்த ட்ரைவ் பண்ண அவருடைய வேலை தானே அது. சரியாக இருக்கணும் பார்த்துருக்கணும் இல்லையா? அவருடைய அன்கேர்லெஸ் தான் அந்த எங்கள் மாப்பிள்ளை விழுந்திருக்கிறார்.
பாராகிளைடிங் செய்யும் போது அவர் அணிந்திருந்த பாதுகாப்பு பெல்ட் அறுந்ததால் சுமார் ஆயிரம் அடிக்கு மேல் பறந்து கொண்டிருந்த அரவிந்த் கீழே விழுந்து இறந்துள்ளார். அவருடன் வந்த பைலட் கட்டுப்பாட்டை இழந்த பாராகிளைடை தட்டு தடுமாறி லேண்டிங் செய்யும்போது பலத்த காயங்களுடன் தரையிறங்கியுள்ளார். உயிருக்கு ஆபத்தான விளையாட்டை நடத்தும் நிறுவனம் அதற்கான பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டாமா? ஒரு பெண்ணின் கனவை அநியாயமாக அழித்து விட்டது. அரவிந்தின் மரணம் குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் எந்த நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியவில்லை என்கிறார்கள் அரவிந்தின் உறவினர்கள்.
அரவிந்தின் பாராகிளைடிங்கை ஓட்டிய பைலட்டுக்கு எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்றும் அவர் காயம் ஏற்பட்டது போல் நடிக்கிறார் என்றும் இது முழுக்க முழுக்க அந்நிறுவனம் செய்த தவறை மறைக்க நடத்தப்படும் நாடகம் என உறுதியாக குற்றம் சாட்டுகிறார்கள்.
பைலட்டும் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கார் எல்லாமே சொன்னாங்க. சீரியஸாக இருக்கிறாருன்னா சரி சீரியஸாக இருந்தா அவரும் கூட தான் போயிருக்காரு. அண்ணன் இருந்து சரி ஓகே இவர் சீரியஸாக நேற்று நியூஸில் பார்க்கும்போது கை கட்டி நல்லா பேசுகிறாரு. உண்மை யார் அவரா இல்லை வேற ஒருத்தரா தெரியல. ஒரு பொய் நாடகம் மாதிரி இருக்குது. அவங்களோட நிர்வாகத்தை நம்ம வந்து முடக்கம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்படின்னா அந்த பேராஷூட் நிர்வாகத்தை வந்து நம்ம முடக்கம் பண்ணக்கூடாது, அவங்க தப்பிச்சுக்கிறாங்க அந்த மாதிரி.
வெளிநாடுகளில் செய்யும் சாகசங்களை இங்கே செய்வது ஒன்றும் தவறில்லை. ஆனால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு அடிகளுக்கு மேல் வானில் பறந்து கொண்டிருக்கும் போது பாராகிளைடு சேதமடைந்தால் உடனே பாராஷூட்டை பயன்படுத்தி உயிரை காப்பாற்றிக் கொள்வார்கள். அதுபோல் அங்கே கடைபிடிக்கப்படும் கடினமான விதிமுறைகளை இங்கேயும் கடைபிடிக்கிறார்களா என்பதுதான் சந்தேகம்.
இந்தியாவில் ராக் கிளைம்பிங், பேராகிளைடிங் இந்த மாதிரி சாகசங்களை பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. குறிப்பாக இமயமலை அடிவாரத்தில் நிறைய சாகசங்கள் நடக்குது. ஆனால் இந்த பேராகிளைடிங்கில் ஒரு சின்ன கவனக்குறைவு கூட உயிருக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான் ஒரு பயங்கரமான உண்மை. இந்த துறையை சேர்ந்தவங்க இதை பற்றி என்ன சொல்கிறாங்க?
பேராகிளைடின் உபகரணங்கள் லட்சக்கணக்கில் விலை உயர்ந்தது. ஆனால் இங்கு மிக மலிவான விலைக்கு வாங்கி பயன்படுத்தப்படுவதாக அதிர்ச்சி அளித்தார் Aerosport association secretary Manikannan.
Three lakhs three and half லேக்ஸுக்கு மேலே அதோட அந்த எக்யூப்மெண்ட்டோட காஸ்ட் ஆகும். அது பார்த்தீங்கன்னா அங்கேயே லோக்கல்லையே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டலுக்கே கொடுப்பாங்க. ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு பண்ணுற மாதிரி. அதுவும் பார்த்தீங்கன்னா அது என்ன கண்டிஷன்ஸ் கூட தெரியாது. போயிட்டு ஒரு ஃப்ளை பண்ணிட்டு வந்துட்டா நூறுரூவா இரநூறுவா அது ஒரு சார்ஜஸ் இருக்குது, அது கொடுத்துருவாங்க. அது என்ன கண்டிஷன் கூட தெரியாது. ரொம்ப பழைய விங்ஸாக இருக்கலாம், பழைய இதாக இருக்கலாம்.
வட மாநிலங்களில் வேலை வாய்ப்பு குறைவு என்பதால் மலை பிரதேசங்களுக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவர சுவாரஸ்யம் நிறைந்த பாராகிளைடிங் போன்ற சாகச விளையாட்டுகளை நடத்தி வருமானம் ஈட்டி பெரும் லாபம் பார்க்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த பாராகிளைடிங்கை இயக்க முழு தகுதி இல்லாத வெறும் உதவியாளர்களைக் கொண்டு இயக்குவதால் தான் இது மாதிரியான விபத்துகள் நடந்து உயிர் இழக்கும் நிலை ஏற்படுகிறது என அதிர்ச்சியடைய செய்கிறார் மணிகண்ணன்.
சோலோவாக நிறைய பறந்துருக்கணும். சோலோ பறந்துருக்கு, அவருடைய ஓன் எக்யூப்மெண்ட் வாங்கியிருக்கணும். நிறையா அதுக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் செலவாகும். அதை வச்சு நிறைய பறந்துருக்கணும். ஹண்ட்ரட் ஹவர்ஸ் பறக்கிறாருன்னா ஒரு த்ரீ மந்த் ஆச்சும் அதுக்காக அந்த ஹண்ட்ரட் ஹவர்ஸ்க்கு ப்ராக்டிஸ்க்கு ஒரு three month four month five month கூட ஆகலாம். இது இத்தனை நாட்கள் அவர் முயற்சி பண்ணி பறந்துருக்கு பறந்துருப்பார். ஸோ இந்த அனுபவம்லாம் இருந்த பிறகு தான் டேண்டமுக்கு அவங்க அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுன்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.
நடந்தது எதையும் நம்ப மறுக்கிறார் பிரீத்தி. புது தாலியை அரவிந்தின் உடல் மீது வைத்து கதறுகிறார்.
சொல்லாம போயிட்டீங்களே, ஒரு வாட்டியாவது கூப்பிடுவீங்களா பிரீத்திட்டு? நான் உங்க குரல எப்பங்க இதோட கேட்பேன். ஐயோ, உங்களை எப்படி எப்படியோ நான் வாழ வைக்கணும்னு நினைச்சேங்க. என் புருஷன் எப்படி நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேங்க. எல்லாத்தையும் நான் பார்த்து பெருசாக்கிங்களே, நீ இருப்பேன் கூட.
பிரீத்தியின் மேல் ஏழு நாட்களில் ஒட்டுமொத்த அன்பையும் பொழிந்து விட்டிருந்தார் அரவிந்த். யாருக்கும் கிடைக்காத நல்ல மாப்பிள்ளை என்றே எல்லாரும் சொன்னார்கள். யார் கண்பட்டதோ தெரியவில்லை, பிரீத்தியின் வாழ்க்கை இப்படி பாதியிலேயே முடிந்துவிட்டதே என்று வேதனைப்படுகின்றனர் உறவினர்கள். நினைத்து நினைத்து அழுகிறார்கள் கூடியிருந்தவர்கள்.
நல்லது கெட்டது பார்க்கறது இவர்தாம்மா. சொன்னீங்களே, நீ போய் இந்த வீட்டை விட்டு போப்பா சொன்னீங்களே.
என் புள்ள நல்லா கால் கை ஒடிஞ்சு வந்திருந்தா கூட நான் காப்பாற்றிருவேன்ப்பா. என் புள்ளைய பிச்சை எடுத்தாவது காப்பாற்றிருவேன். என் புள்ளைய நான் வீட்டு வேலை செஞ்சு காப்பாற்றினேம்மா. லயாலால் படிக்க வச்சேம்மா. நான் யாரும் படிக்க வைக்கலப்பா. என் புள்ளைய லயாலால் படிக்க வச்சேன்ப்பா. என் புள்ளைய நான் லயாலால் படிக்க.
என் மகன் கை கால் போய் ஊனமாக வந்திருந்தாலும் வாழ வைத்திருப்பேன் என பிள்ளையை பறிகொடுத்த தாயின் தவிப்பு பார்த்தவர்களின் கண்களை கலங்க செய்தது. நல்ல மனிதர்களின் மரணம் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அரவிந்தின் இறுதி ஊர்வலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லி கலைந்து சென்றனர். ஆனால் ஈடு செய்யவே முடியாத வேதனையில் இருந்தார் பிரீத்தி. எது அவரை ஆறுதல் படுத்தும் என்றே தெரியவில்லை. அரவிந்தின் சிரிப்பு, அரவிந்தின் பேச்சு அந்த வீடு முழுவதும் நிறைந்திருந்தது. சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் போது மனித மனம் சாகசங்களை விரும்புவது இயல்புதான். அதனால்தான் பல போலி நிறுவனங்கள் இந்த சாகச கருவிகளை சுற்றுலா தலத்தில் கடை விரிக்கின்றனர். அவர்களை சரியானவர்களா என்று செல்பவர்கள் தீர்மானிக்க முடியாது. அரசும் அதிகாரிகளும் தான் அதை சரி செய்ய வேண்டும். அப்படி யாராவது ஒருவர் சரி செய்திருந்தால் பிரீத்தியின் வாழ்க்கை இப்படி மாறியிருக்காது.
பிரீத்தி குட்டி, பிரீத்தி குட்டின்னு கூடுங்களே.
ஒரு பாராஷூட்ல பறக்கணும்னு நினைச்ச அரவிந்த் ரொம்ப உயரத்திலிருந்து கீழே விழுந்து மரணத்தை தழுவியிருக்காரு. ஆபத்தான விளையாட்டுகள்ல கொஞ்சம் கூட கவனக்குறைவு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அரவிந்தோட மரணம் நமக்கு உணர்த்தி இருக்கு. ஆனா இதெல்லாமே நம்ம நாட்டுல ஒரு தொடர்கதை அப்படிங்கிறது வரலாறு சொல்ற உண்மை. மீண்டும் சந்திப்போம். இது kannadi powered by Arasan soaps மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை.